ஒரு அடையாளம் என்பது இந்த மண்ணில் ஒரு மைல்கல்னு தான் சொல்லணும். ஒன்றொன்றும் ஒரு அடையாளமாக இருக்கிறது. அந்த அடையாளம் எப்படிப்பட்டதான்னா ஒரு வரலாறை அது சொல்லிவிடும். இப்போ சோழர்களுடைய லட்சணை, பாண்டியர்களுடைய லட்சணை, சேரர்களுடைய லட்சணை. இப்போ சோழர்கள் புலிக்கொடி, அந்த புலியை கொடியில் வந்து அந்த லட்சணை பொறித்தாலே, ஒரு மோதிரத்தில் ஒரு புலியை பதித்தாலே அவர்களுடைய லட்சணை அதுவாக இருக்கிறது. பாண்டியனுக்கு மீன் கொடி, சேரனுக்கு வில். அப்போ வில் கயல்னு அந்த புள்ளி, இந்த மூணு தான் அந்த லட்சணை. அந்த ஒட்டுமொத்த தலைமுறையே அது சொல்லிவிடும். இப்போ மத்திய அரசு, ஒன்றிய அரசு அங்கிருந்து பிராந்தியத்திற்கு, மாநிலத்திற்கு மும்மொழி கொள்கையை திணிக்க முற்படுகிற பொழுது இந்த விதை மண்ணை பிளந்து கொண்டு கீறி வெளியில் வருகிறது. வருவது எப்படி வருகிறது? தேவநகரி என்று ஒரு தமிழரால் கண்டுபிடிக்கப்பட்ட லட்சணையை புறந்தள்ளிவிட்டு சுயமாக சுயம்புவாக வருகிறது. அது ரூபாய் என்பதை வெளிப்படுத்துகிறது. அந்த ரூவண்ணா ரூட், அந்த ஒரே ஒரு ஒற்றை எழுத்து ரூ என்கிற ஒற்றை எழுத்து இன்று ஆயுத எழுத்தாகி இருக்கிறது. இந்த tamil கூறும் நல்லுலகத்தில் சுற்றி உள்ள சூழ்ந்திருக்கக்கூடிய பகையை இந்த ஒற்றை எழுத்து ஆயுத எழுத்தாக்கி பந்தாடி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளை தலைவரிடமிருந்து நிதியமைச்சர் வரை ட்விட்டர் போடுறாங்க, ஃபேஸ்புக்கில் பதிவு போடுறாங்க, யூடியூப்பில் பதிவு போடுறாங்க. இந்த ஒற்றை எழுத்து அடையாளம். அப்படியாக தமிழக அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார். இது என்னுடைய அடையாளம் என்று அவர் சொல்லுகிறார். நிதிநிலை அறிக்கையில் எல்லோருக்கும் எல்லாமும், அந்த ஸ்லோகம் அற்புதமாக இருக்கு. எல்லோருக்கும் எல்லாமும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்னது தமிழன் தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னதும் தமிழன் தான். அப்போ எல்லா உயிருக்குமாக எல்லோருக்குமாக தான் இந்த ரூவண்ணா. இந்த ரூல தான் ரூட்டு கிளம்புது. ரூட்டுங்கிறது பாதை. அப்போ இது என் வழி தனி வழின்னு சூப்பர் ஸ்டார் ஒரு படத்தில் சொல்லியிருப்பார்ல, அதுபோல் இந்தியாவில் tamil மொழியான என் வழி தனி வழி என்பதை இந்த உலகிற்கு பறைசாற்றக்கூடிய ஒரு ஒற்றை எழுத்து தான் அந்த ரூவண்ணா. அதுதான் ரூட்டுன்னு அதில் வரும். இந்த ரூ, அந்த அடையாளம் என்பது ஒரு நூற்றாண்டே அது சொல்லிவிடும். இன்னும் உதாரணமாக சொல்ல போனால், சீதா பிராட்டிய ராவணன் கடத்தி போய் அசோகவனத்தில் வைக்கிறார். அவர்களுக்கு புரியணுங்கிறதுனால தான் ராமகாதையிலிருந்தே உதாரணத்தை சொல்லுகிறேன். அப்போ அனுமன் வந்து சீதா பிராட்டியை சந்திக்க அங்கே போகிறார் அசோகவனத்திற்கு. போகிற போது என்னத்தை கொண்டு போகிறாரு? ஒரு அடையாளத்தை கொண்டு போகிறார். அந்த அடையாளம் என்பது திருமணத்தின் போது சீதையும் ராமனும், ராமனும் சீதையும் ஒருவருக்கொருவர் மாற்றிக்கொண்ட திருமண ஒப்பந்த கணையாளி. அந்த கணையாளி வந்து ஒட்டுமொத்த அயோத்தியாவே சீதா கண் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுது. தசரத சக்கரவர்த்தியினுடைய அந்த நாட்டையே அதில் கொண்டு வந்து நிப்பாட்டுது. ராமபிரானுடைய அவதாரத்தையே அந்த ஒரு அடையாளம் கொண்டு வந்து நிப்பாட்டுது. அதை பார்த்தவுடன் சீதா மகிழ்கிறார். தூதுவன் வந்திருக்கிறேன் என்று சொன்னபோது மகிழாத சீத்தை, ராமன் அனுப்பினான் என்று சொன்னபோது மகிழாத சீத்தை அந்த அடையாளத்தை பார்த்தவுடன் மகிழ்ந்தாள். இப்போ இந்த மண் வந்து 5000 ஆண்டுகளுக்கு முந்தைய மொழி, மூத்த மொழி. எங்கெங்கே போய் தேடினாலும் ஆதிசங்கரர் அவரு சொல்லுகிறார் தன்னுடைய இதில் ஞானசம்பந்தரை குறித்து சிசுன்னு சொல்றார், திராவிட சிசு. அப்போ திராவிடம் என்பது எந்த அளவிற்கு அது வந்திருக்குது, அப்போ அதனுடைய மொழி இந்த tamil. திராவிட மொழி குடும்பத்தில் தாய்மொழியாக இருப்பது tamil மொழி. தமிழும் சமஸ்கிருதமும் புணர்ந்ததால் பிறந்த ஒரு மொழி மலையாளம். அதே போல தமிழும் சமஸ்கிருதமும் பிறந்ததால் உள்ள மொழி தெலுங்கு. தமிழும் சமஸ்கிருதமும் புணர்ந்ததால் பிறந்த மொழி கன்னடம். அப்போ இந்த திராவிடம் என்பது ஒரு மொழி குடும்பம். எப்படி வந்து சூரியனை வைத்து எல்லா கோள்களும் இயங்குகிறதோ அதை போல இந்த மொழியினுடைய வேர்கள், கிளை, சல்லி வேறு ஆணி வேறுன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மொழி குடும்பத்தினுடைய ஆணி வேர் பகுதி tamil தான்.
இதிலிருந்து கிளர்ந்து வந்தது தான் அது. இன்றைக்கு நம்ம சிலப்பதிகாரம் பாட புத்தகத்தில் இருக்கு, எல்லாருமே படிக்கிறோம். சேரன் செங்குட்டுவனுங்கிற மன்னனை குறித்து படிக்கிறோம். அவருடைய தம்பி தான் இளங்கோவடிகள், துறவரம் மேற்கொண்டு பௌத்தம் தலைவி அவர் எழுதிய இலக்கியம் தான் சிலப்பதிகாரம். இங்கே என்ன கோல வச்சு கொண்டிருந்தது? ராமாயணம் இருந்தது, மகாபாரதம் இருந்தது. ராமாயணத்தை வைணவம் தூக்கி வைத்து கொண்டாடியது, மகாபாரதத்தை சைவம் தூக்கி வைத்து கொண்டாடியது. அந்த இடத்துல கலைஞர் தூக்கி பிடிச்சார் ஒரு பௌத்த காப்பியமான, மக்களை பேசிய ஒரு காவியமான சிலப்பதிகாரத்தை கொண்டு வர்றார். இன்றைக்கு நம்ம சேர நாடு எங்கே இருக்கு? அதுதான் கேரளாவாயிடுச்சு. கரூருக்கு மேற்கு புறம் உள்ள பகுதி எல்லாம் கேரளா தான், மேடான பகுதி. இந்த பக்கம் குமிழி. இப்போ மாதிரி பேருந்து வசதி, புகை வண்டி வசதியெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. அந்த காலத்தில் பெண் கொடுக்கவும் பெண் எடுக்கவும் தயங்கினான். ஒரு பாண்டி மண்டலத்தில் இருக்கிறவன், சோழ மண்டலத்தில் இருக்கிறவன் சேர நாட்டுக்கு போய் பெண் எடுக்க தயங்கினான். ஒன்று ஒன்றுக்கும் மேலே போகணும். பெண் பார்க்க அங்கே போகணும், நிச்சயதார்த்தத்துக்கு அங்கே போகணும், திருமணத்திற்கு அங்கே போகணும், பிரசவத்துக்கு அங்கே அனுப்ப போகணும். இப்படி ஒன்று ஒன்றுக்கும் மலையேறி போகணுமே போகணுமேனு மலைச்சு போய் அதை விட்டுட்டான். அவன் அங்கேயே உள்ள அந்த சேரர்களை என்ன செய்கிறாங்க, அவர்களுக்கு அந்த மொழி வைத்து அங்கே அப்படி சேர நாடு உண்டானது. இன்றைக்கி கண்ணகி கோயில் வந்து அங்கே தான் இருக்குது. அதில் இந்த ஒற்றை எழுத்து வந்து இவங்க பெரியாரை வச்சு செங்கல் செங்கலாக பிரிச்சிடலாம், திராவிடத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெருமூச்சில் சாம்பல் மேடை சரிய வச்சிடலாம்னு நினச்சாங்க. ஒரே ஒரு எழுத்துல தலையெழுத்தை மாத்திட்டது தமிழக அரசு. அந்த லட்சணை ரூ ரூ போட்டு ரூவண்ணா ஒற்றை எழுத்து தான் அது. அந்த ஒற்றை எழுத்தை வைத்து திருப்பி அடிச்சுட்டாங்க அஸ்திரத்தை. அந்த முன்மொழி கொள்கை ஓஞ்சு போச்சு. அங்கே தர்மேந்திர பிரணாப் வந்து அவர் பேசுகிறாரு, எல்லாம் தமிழக எம்எல்ஏ நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் நாகரிகமற்றவர்கள் என்று அவர் பேசுகிறாரு. எல்லாம் கொதிப்படைகிறாங்க, ஆர்ப்பாட்டத்தில் இறங்குகிறார்கள். உடனே அந்த தலைப்புச் செய்தியை டைவர்ட் பண்ணுறதுக்கு நிர்மலா சீதாராமன் உள்ளே வராங்க. இவர்கள் கவனம் எல்லாம் தர்மேந்திர பிரணாப் மேலே இருக்குது, அவையை நடத்த விட மாட்டேன்றாங்க, அவை நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவிக்கிறார்கள். அப்போ எதை சொன்னால் இந்த தமிழக மக்களுடைய கவனம் திசை திரும்பும், தங்களோட ரோசத்தை வேற பக்கம் காட்டுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பெரியாரை அந்த இடத்துல கொண்டு வராங்க. அந்த இடத்துல அது தேவையில்லை. பெரியார் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவரா, ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருந்தவரா, இல்லை ஒரு மாநிலத்தில் முதலமைச்சராக இருந்தவரா, இல்லை மாநிலத்தில் மந்திரியாக இருந்தவரா, எதுவுமே இல்லை. நகரசபை தலைவராக இருக்கிறார். அதற்கு பிறகு இவர் பகுத்தறிவு கொள்கை, திராவிட சித்தாந்தத்திற்கு வந்த பிறகு அந்த பதவியும் துறக்கிறார். அது துறந்துட்டு தான் வரார். இன்றைக்கும் கூட ஒரு 3 பேர் தனக்குன்னு ஒரு கைப்பிடி மண்ணளவு கூட ஒரு இடத்தை ஆளாத ஒருவன் இந்த உலகத்தினுடைய மகாராஜாவாக ஒரு ஆள் இருக்கிறாருன்னா அது வந்து இயேசுநாதர் தான். அவருக்கு எந்த எல்லைக்கல்லும் கிடையாது. அவர் எந்த நாட்டினுடைய அரசனும் கிடையாது, எந்த நாட்டினுடைய வாரிசும் கிடையாது, இளவரசரும் கிடையாது. ஆனால் இயேசு ராஜான்றாங்க இன்னைக்கு உலகமெல்லாம். அதே போல் இந்தியாவினுடைய விடுதலைக்காக சுதந்திர வேட்கையோடு போராடிய ஒரு தலைவன். அந்த எல்லா நாட்டுக்கும் ஏதோ ஒரு போராளி இருந்திருந்தான். போராடி விடுதலை அடைகிற பொழுது நெல்சன் மண்டேலா உட்பட எல்லாரும் அந்த பொறுப்பில் வந்து அமர்ந்தார்கள். உலகத்திலேயே ஒரு இதில் போராடி அந்த பதவியை அடையாத நபர்கள் வந்து 2 பேர். ஒன்று வந்து அண்ணல் காந்தி, அடுத்ததாக தந்தை பெரியார். அவருடைய கொள்கை என்னன்னா பிரச்சாரம். மகாத்மா காந்தி செய்ததும் அந்த சபஸ்மதி ஆசிரமத்தில் அந்த சொற்பொழிவுகள், இயேசுநாதருக்கு அந்த மலை பிரசங்கம், இவைகளில் தான் மக்கள் வந்து நவமணிகளாக சேர்த்து கொண்டார்கள். அதுபோல பெரியார் 3 மணி நேரம் 4 மணி நேரம் பேசுவார். ஒரு காவியத்தை எடுத்தா அதில் ஆதாரங்களை திரட்டி அதனுடைய தழுவல்களை எடுத்து அதை மூல ஆசிரியர் யார், அதை யாரெல்லாம் தொட்டு எழுதுனாங்கன்னு சொல்லி அந்த அடிமண்ணை அள்ளிக்கிட்டு வந்துடுவார். கடலில் முழுகி முத்து எடுத்துகிட்டு வரும்போதே கிழிஞ்சலெல்லாம் கொண்டு வந்து கரையில் வைக்கக்கூடிய ஆற்றல் தந்தை பெரியாருக்கு உண்டு. அவர் பேசுகிற பொழுது எதிர்த்து எல்லாருமே கேள்வி கேட்கலாம். இன்றைக்கெல்லாம் போய் ஒரு சீமான் மாதிரி ஒரு சின்ன பேச்சாளர் பேசுனா கூட கூட்டத்திலிருந்து எதிர்கருத்து உள்ள ஒருவர் வந்து தன்னுடைய சொந்த குரலை அங்கே எழுப்பினால் உடனே அவர் மேடையிலிருந்தே மிரட்டுவார். காவல்துறை விடுவார், தொண்டர்கள் விட்டு அவனை தூக்கி வெளியில் ஏறி. இப்படியாக இன்றைக்குள்ள தலைவர்களை ஒரு பத்திரிகையாளர்களை, தொண்டர்களை, பொதுமக்களுடைய கேள்வி கணைகளை எதிர்கொள்ள முடியாத அச்சத்தோடு உள்ள உலாவுகிற தலைவர்கள் மத்தியில் எண்ணற்ற கேள்வி கணைகள் தன்னை நோக்கி வந்தாலும் கூட அதற்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய இடத்துல பெரியார் இருந்தார்.
இப்போ அவர் வந்து அவருடைய சித்தாந்தம் தான் இருக்குது. இப்போ நீங்கள் ஆரியத்திலேயாவது அங்கங்கே ஆலயங்களை கட்டி அடையாளம் வைத்திருக்கிறீர்கள். பெரியாருக்கு அதுவும் இல்லை, அங்கங்கே சிலைகள் தான் இருக்குது. அவரை கொண்டு வந்து நீங்கள் RSS சித்தாந்தத்தை தினமும் அரங்கேற்றி கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கத்தில் ஒரு நிதியமைச்சர் அங்கே வந்து பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? நேரடியாக பேசினால் தமிழ்நாட்டை பேசலாம், தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற ஸ்டாலின் அவர்களை பேசலாம். அது தொடர்ந்து அந்த ஒரே குரலாகவே இருக்கிறது. சமீபத்தில் சீமானும் அண்ணாமலையும் ஒரு நிகழ்ச்சியில் ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் சந்திக்கிறாங்க. ரெண்டு பேருமே முதலமைச்சர் கனவுல இருக்கக்கூடியவர்கள் தான். ஒருவர் காவல்துறைக்கு 5 தொண்டர்களோடு போகிறவர், ஒருத்தர் காவல்துறையில் பணியாற்றிட்டு தொண்டர்களோடு சுத்துகிறவர். இவர் அவர்கிட்ட சொல்றாரு, தொடர்ந்து ஃபைட் பண்ணுங்க, ஸ்ட்ராங்காக இருங்கன்றாரு. தொடர்ந்து ஃபைட் பண்ணுங்க, ஸ்ட்ராங்காக இருங்கன்றாரு. இந்த சீமான் வந்து RSSனுடைய ஹெச் ராஜா அவர்களுடைய BJPயினுடைய குரலை மொழிபெயர்த்து தமிழில் பேசுகிறார். சீமான் பேசியதை நிர்மலா சீதாராமன் மொழிபெயர்த்து அங்கே பேசுகிறாங்க. அப்போ எங்கே அவங்கெல்லாம் மைண்டு கனெக்ஷனில் இருக்காங்க பாருங்க. அதனால தான் சொல்கிறாரு, ஸ்ட்ராங்காக இருங்க, தொடர்ந்து ஃபைட் பண்ணுங்கன்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? தொடர்ந்து நீங்கள் திராவிட சித்தாந்தத்தையும் பெரியாரையும் மூர்க்கத்தனமாக தாக்குங்கன்னு அவருக்கு சொல்கிறார். நீங்கள் அது மலை மேலே போய் எத்தனை தூரம் மோதினாலும் உங்களுக்கு மண்டை தான் உடையும். ஏன்னா அந்த பெரியாருங்கிறது ஒரு நெருப்பு. அதை வந்து அண்ணாமலை போன்றவர்கள் பாரதிய ஜனதா கட்சி மாதிரி, RSS மாதிரி, சீமான் மாதிரி, நாம் தமிழர் மாதிரி ஒரு எளிதில் பொட்டலம் கட்டிட முடியாது. நெருப்பு நீங்கள் எப்படி பொட்டலம் கட்ட முடியும்? அவருடைய சித்தாந்தம் ரொம்ப விரிவானது. இன்னும் சொல்ல போனால் அவரும் வந்து ஒரு சித்தர் தான். ஒன்றை எதிர்ப்பதற்கு அதை கற்றுக்கொண்டவர், கற்று அதனுடைய நீள ஆழ அகலம் எல்லாமே தெரிந்தவர் தான். இன்றைக்கும் நீங்கள் அவரை தான் கையில் எடுக்கிறீங்க. அதனால் இந்த இடத்தில் இருந்து ஸ்டாலின் ஒரு குரல் கொடுக்கிறார் என்றால் அது தமிழகத்தின் குரல், திராவிடத்தின் குரல், கலைஞரின் குரல், அண்ணாவின் குரல், பெரியாரின் குரல். அப்படிதான் வட தமிழகம் முழுவதும் நேற்று ஊடகங்களில் எல்லாமே இது விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இது தமிழ்நாட்டில் தான் நம்ம அவர் வந்து முதலமைச்சர், தமிழ்நாட்டுக்குள்ளே தான் அதை வெளியிடுறார். நிதிநிலை அறிக்கையில் அந்த தேவநாகரி எழுத்தை விட்டுட்டு தமிழ்லேயே ரூபாய்ன்னு நம்ம எழுதுவோம்.
ரூபாய் என்று எழுதுவதை அந்த முதல் எழுத்தை ரூ, ரூவண்ணா நெடில், அதை போட்டு எல்லோருக்கும் எல்லாம்னு போடுறாங்க. அதை பார்த்து அவர்களுக்கு என்ன அவ்வளவு இதாக இருக்குது? இது தமிழ்நாட்டு நிதிநிலை அறிக்கை, இங்கே உள்ளவங்களுக்கு இதை கொடுக்குறாங்க. நாங்கள் எங்களுடைய அடையாளமாக இதை வைத்துக் கொள்கிறோம். இப்போ நியூ டெல்லின்னு இருக்குது. நியூ டெல்லியில் தமிழ்நாட்டில் உள்ள மைல்கல்லில் புதுடெல்லி இத்தனை கிலோமீட்டர்னு தமிழில் எழுதியிருந்தால் தான் இங்கே உள்ள வாகன ஓட்டுநர்களுக்கு தெரியும். அந்த நியூ டெல்லி நீங்கள் ஹிந்தியில் எழுதி வச்சுருந்தா அந்த ஹிந்தி பேசக்கூடிய மற்ற மாநில ஓட்டுநர்களுக்கு தான் அது தெரியும். இங்கே உள்ளவங்களுக்கு அது கண்ணு தெரியாது. ஏதோ ஒரு மைல்கல் ஏதோ ஒன்று எழுதி வச்சுருக்காங்க, இப்படி தான் அவர்கள் கடந்து போவார்கள். இங்கே உள்ள பெரும்பான்மையான மக்களுக்கு இது உணர வேண்டும் என்பதாக இந்த ஒற்றை எழுத்தை வைத்து, அந்த ஒற்றை எழுத்தையும் ஆயுத எழுத்தாக வைத்து இந்த தமிழக அரசு ஒன்றிய அரசின் மீது அம்பு தொடுத்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அது தவறு கிடையாது, அது வந்து அடையாளம். சேர நாட்டிற்கு எப்படி வில் அடையாளமோ வில்லம்பு, பாண்டிய நாட்டிற்கு எப்படி மீன்குடி அடையாளமோ, சோழர்களுக்கு எப்படி புலிக்குடி அடையாளமோ, அதுபோல் இந்த குடியரசுங்கிறது என்ன? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க ஆள்வது தான். குடிமகனால் ஆள்வது குடியரசு. முடியரசு என்பது மன்னர்கள். இது அது நம்ம முடிவுக்கு கொண்டு வந்து விட்டோம். இது குடியரசு. இதை வந்து பிரிவினைவாதம் என்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லுகிறார். எப்படி பிரிவினைவாதமாகும்? நான் என் வீட்டுக்குள்ளே நான் என்னுடைய மகனிடமோ மகளிடமோ மெடிக்கல் ஷாப்பில் போய் எனக்கு இந்த மருந்து வாங்கிட்டு வாங்க, மளிகை கடையில் போய் எனக்கு இந்த பொருள்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு நான் ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்குறேன். என்ன மொழியில் எழுதி கொடுக்க முடியும்? எனக்கு தெரிந்த மொழி, என் மகன் மகளுக்கு தெரிந்த மொழி, என்னுடைய தாய்மொழி எதுவோ அதில் நான் எழுதி கொடுப்பேன். அந்த விற்கக்கூடிய நபர் ஒரு மெடிக்கல் ஷாப்லேயோ மளிகை கடையிலோ இருக்கிறவர் வேறு ஒரு தாய்மொழியாக கொண்டவராக இருந்தால் அவர் எனக்கு உத்தரவு போடக்கூடாது, எனக்கு தெரிஞ்ச மொழியில் எழுதி அனுப்புங்க, அப்போ தான் என்னால் இது பண்ண முடியும்னு அப்படி அவர் சொல்லக்கூடாது. அவர்தான் இந்த மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் என்னை சந்தைப்படுத்த என் ஊரிலே வந்து மளிகை கடையோ மெடிக்கல் ஷாப்போ ஏதோ ஒரு ஹார்ட்வேர்ஸோ ஏதோ ஒரு நடத்துகிறாருன்னா என்னுடைய பாஷையை தான் அவர் கற்றுக்கொள்ள வேண்டும். நான் அவருக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த மளிகை கடை மளிகை லிஸ்ட்டையும் மாத்திரைகள் பெயரெல்லாம் ஹிந்தியில் எழுதி கொடுத்துட்டு இருக்க முடியுமா? என்னுடைய லட்சினை அந்த ரூவண்ணா என்பதை தமிழக அரசு தெளிவாக அதை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஒவ்வொரு தமிழரும் இதை வரவேற்க வேண்டும் என்பதாக சொல்லி நாம் இந்த அமர்வை நிறைவு செய்வோம். மீண்டும் அது அடுத்ததாக இந்த வழிப்போக்கனை என்ன பாதிக்கிறதோ அதோடு நான் உங்களை சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.